ஓகே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விடயம் டொனமூர் அரசியலமைப்பு. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து பிரித்தானியரால் வந்து அரசியல் அமைப்புகள் தோற்றம் பெற்றது. அந்த வகையில் வந்து கோல்புருக், குருமக்களம், மனிங், மனிங் டிவென்சியர், அதே போல் டொனமூர், சோல்பரி போன்ற அரசியலமைப்புகள் பிரித்தானியரால் வந்து தோற்றம் பெற்றது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விடயம் டொனமூர் அரசியலமைப்பு. நான் பிரியதர்சன், வரலாறு பாட ஆசிரியர். ஓகே, பாடத்துக்கு போகும் பிள்ளைகள். உங்களுக்கு தெரியும், இலங்கையர்களால் வந்து அதிகளவான போராட்டங்கள், அதே போல் மனுக்கள் வந்து பிரித்தானிய அரசாங்கத்திடம் முன்வைக்கப்படுது. அப்போ அந்த வகையில் அது சம்பந்தமான வகையில் விசாரிப்பதற்காக வேண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டொனமூர் ஆணைக்குழு என்ன செய்கிறாங்க, இலங்கைக்கு வராங்க. அப்போ அவர்கள் இலங்கை வந்து சில விடயங்களை வந்து முன்வைக்காங்க. அதில் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற விடயம் என்னென்னு பார்த்தா சர்வஜன வாக்குரிமை, அதே போல் அரசு கழகம், இந்த ரெண்டு விடயம் தான் நான் இன்றைக்கு இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அடுத்த வீடியோவில் வந்து தொடர்ச்சியான வகையில் வந்து மற்ற மற்ற விடயங்களையும் பார்ப்போம். ஓகே, சரி பிள்ளைகள் பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியும், கோல்புருக், குருமக்களம், மணிங், மணிங் டிவென்சேர் இப்படியான அரசியலமைப்புகளில் வந்து சட்டவாக்க சபையின்றால் சட்டவாக்க கழகம் என்ற ஒன்றானது பிரித்தானியரால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு மாற்றீடாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அரசியலமைப்பில் வந்து அரசு கழகம் என்ற ஒன்றை வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா பிரித்தானியர் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் வந்து அங்கத்துவ, அதாவது அந்த அரசு கழகத்தினுடைய அங்கத்துவ உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையானது இங்கே வந்து அதிகரிக்கப்படுது. மொத்த உறுப்பினர்கள் வந்து அறுபத்தி ஒரு பேர். அதில் வந்து மாகாணவாரி தேர்தல் முறையில் வந்து ஐம்பது பேரும், ஆளுநரால் வந்து எட்டு பேர் நியமனம் பெறுறாங்க. அதே போல் அரச உத்தியோகத்தர்கள் என்ற வகையில் வந்து மூன்று பேர் தெரிவு செய்யப்படுறாங்க. அந்த வகையில் வந்து அரச செயலாளர் ஒரு ஆள், நிதி செயலாளர் ஒரு ஆள், அதே போல் சட்ட செயலாளர் என்ற வகையில் வந்து தலா ஒவ்வொரு பேர் வந்து தெரிவு செய்யப்படுறாங்க. ஓகே அனி, அப்போ அந்த வகையில் வந்து இதற்கு முன்னர் வந்து இதில் மாற்றம் ஒன்று ஏற்படுது. இதற்கு முன்னர் வந்து அரசு கழகம் என்ற ஒரு பேரானது இதற்கு காணப்படலை. இதற்கு முன்ன வந்து சட்டவாக்க கழகம் என்ற ஒரு பேரானது இங்கே வந்து மாற்றியமைத்து அரசு கழகம் என்று சொல்லப்படுது. அதே போல் இங்கு வந்து ஆளுநரால் வந்து நியமனங்கள் எட்டு வழங்கப்படுது. அதே போல் தேர்தல் முறை மூலமாக வந்து ஐம்பது பேர் வந்து அதிகரிக்கப்படுறாங்க. இது வந்து இதற்கு முன்னர் உள்ள மனிங் டெவென்சர் அரசியலமைப்போட ஒப்பிட்டு பார்க்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அதிகம் தான் நம்ம நம்மளால் குறிப்பிட முடியும். அதே போல் பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள், அரச உத்தியோகத்தர்கள் வந்து மூன்று பேர் தெரிவு செய்யப்படுறாங்க. இது வந்து டொனமூர் அரசியலமைப்பில் காணப்படுகின்ற மிக முக்கியமான விடயங்களாக சொல்லலாம்.
அதே போல் டொனமூர் அரசியலமைப்பில் காணப்பட்ட அம்சங்களில் மிக முக்கியமான ஒன்று வந்து சர்வஜன வாக்குரிமை. அதாவது சர்வஜன வாக்குரிமை என்பது இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலருக்கும் வாக்குரிமை வழங்குகின்ற முறைதான் வந்து சர்வஜன வாக்குரிமை என குறிப்பிடப்படுது. இரண்டாம் பிள்ளைகள் இதற்கு முன்னர், அதாவது டொனமூர் அரசியலமைப்புக்கு முன்னர் வந்து சர்வஜன வாக்குரிமை என்ற ஒன்றானது இலங்கையில் வந்து காணப்படலை. அதாவது வெறுமனே இலங்கையில் வந்து நான்கு சதவீத வாக்காளர்களுக்கு மாத்திரம்தான் இலங்கையில் வந்து வாக்குரிமை வழங்கப்படுகின்ற ஒரு முறையானது காணப்படுது. அந்த முறையை வந்து மாற்றியமைத்த ஒரு யாப்பாகவும் அதே போல் மாற்றியமைத்தவராக வந்து டொனமூர் பிரபு வந்து காணப்படுறாரு. ஏனெண்டா இலங்கையில் வந்து மக்களுடைய, அதாவது அரசியல் ரீதியாக வந்து மக்களுடைய பங்கு பெற்றுதலானது குறைவாக காணப்படுது. அப்போ அந்த அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியில் வந்து மக்களை வந்து எழுச்சி பெற செய்யணும், அதே போல் மக்களுடைய அடிப்படை வசதிகளை வந்து விருத்தி அடைய செய்யணுன்றதுக்காக வேண்டி இந்த சர்வஜன வாக்குரிமையை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு முன்னர் வந்து, அதாவது கோல்புரு குருமக்களம் அரசியலமைப்பில் வந்து இருந்து பார்லமென்ற, அதாவது இப்போ இப்போ இருக்கிற பார்லமென்ற மாதிரி ஆரம்ப காலத்தில் வந்து சட்டவாக்க கழகம் என்ற ஒன்று காணப்படுது. அப்போ அந்த சட்டவாக்க கழகத்தில் வந்து உறுப்பினர்களை வந்து தேர்தல் முறை மூலமாக வந்து நியமிக்கின்ற முறையானது காணப்பட்டது. இருப்பினும் எல்லாரும் வந்து அந்த தேர்தலில் வந்து என்ன பங்கு கொள்ளவில்லை. அதனை மாற்றியமைத்த ஒன்றாக வந்து இந்த சர்வஜன வாக்குரிமை காணப்படுது. அப்போ இந்த சர்வஜன வாக்குரிமையின் காரணமாக வந்து மக்கள் வந்து அரசியல் ரீதியாக வந்து அதிகளவான பங்கேற்பு பிற்பட்ட காலத்தில் வந்து ஏற்படுது. அதே போல் அரசியல்வாதிகள் வந்து மக்களுக்கு மக்களுக்கான நலனொன்பு திட்டங்களை வந்து மேற்கொள்ளக்கூடிய வகையில் வந்து காணப்படுது. ஓகே, அப்போ சர்வஜன வாக்குரிமை என்பது ஒரு ஒரு புது யுகத்தை அல்லது இலங்கை அரசியல் இலங்கையில் வந்து புது யுகத்துக்கு வந்து வித்திட்ட விடயத்தை வந்து நம்மளால் குறிப்பிட கூடியதாக உள்ளது. அதே போல் பிரித்தானியரால் வந்து கைப்பற்றப்பட்ட நாடுகளில் வந்து முதன் முதலாக வந்து சர்வஜன வாக்குரிமை சர்வஜன வாக்குரிமை வழங்கப்பட்ட ஒன்றாக வந்து நம்முடைய இலங்கையானது காணப்படுது. அதற்கு வந்து அதிகளவான போராட்டங்கள், மனுக்கள் எல்லாம் பிரித்தானிய அரசாங்கத்திடம் முன்வைக்கப்படுது. ஓகே அணி, அப்போ இது சம்பந்தமான வகையில் வந்து அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியான வகையில் வந்து பார்ப்போம். உங்களோட பரீட்சைக்கு வந்து வரக்கூடிய ஒரு பாடப்பரப்பு தான் டொனமூர் அரசியலமைப்பு. அதுலேயும் சர்வஜன வாக்குரிமை சில வேளைகளில் வந்து உங்களோட பரீட்சையில் வந்து கேட்டு வரலாம். ஓகே.